முருகப்பெருமானுடைய மலை, சுவாமி அங்கதான் இருக்கிறாங்க. நல்ல குதிரை வண்டி பயணம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த போர்டு தாங்க வெளியிலேருந்து தெரியுது, அடிவாரத்திலிருந்தே இது தெரியும். மிகப்பெரிய போர்டு அது. இது வந்து இங்கிருந்து நம்ம க்ளோஸில் பார்க்குறோம். இப்போ நம்ம கிட்டேருந்து பார்க்கும்போது ஓம் இருக்குது. இது வந்து இரவு நேரத்தில் வந்து அதற்கான விளக்குகள்லாம் பொருத்திருப்பாங்க, ரொம்ப ஜொலிக்கும். இது நீங்கள் அடிவாரத்திலிருந்து பார்த்தாலே இது கிட்ட இந்த தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதாவது பழனிமலையுடைய முருகன் வந்து எந்த திசையை நோக்கி இருக்குது அந்த கோயில் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. சாதாரணமாக அவர் எல்லாரும் கோயில் கிழக்கு நோக்கி தானே இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ நம்ம மூலவரை பார்க்கறதுக்கு பொது தரிசனத்தில் நிற்கிறோம். இதுக்கு பிறகு படம் பிடிக்க அனுமதிக்கப்பட்ட இடங்களை மட்டும்தான் நாம் படம் பிடிக்க போகின்றோம்.
முடியாது.
முருகப்பெருமான் தண்டாயுத பாணி பெருமானுடைய சிலை வந்து மிகச்சிறியதுங்க. அதாவது போகரும் கோரக்க சித்தைந்து அங்கு ஒரு 65 மற்ற சித்தர்களுடன் கூடி அதை சிற்பித்த சிலை ஒரு நவபாஷாணத்துடன் கூடிய ஒரு சிற்பம்.
மிகச்சிறிய இடம் போக
போகரனுடைய சந்நிதி இதுதான். அதற்காக தனியாக ஒரு குகை போல அமைத்திருக்கிறார்கள்.
புரட்டாசியும் ஐப்பசியும் கூட்டம் இருக்காது.
ஐப்பசி திங்களே வராது, ராமசாமி கோயிலுக்கு வருவாங்க.
மற்ற நாட்கள்லாம் பயங்கரமான கூட்டம் வந்துகிட்டே இருக்கும்.
எல்லாம் அங்கேருந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே ரெஸ்ட்ரிக்ஷன், அதாவது எதையுமே யாருமே படம் பிடிக்கக்கூடாது.
அதாவது இந்த ஈகிள் வியூ அப்படிம்பாங்க இல்லைங்க, அது இதுதாங்க. ஆமாம், அந்த பாருங்க பேர்ட் வியூ அப்படிம்பாங்க, இல்லை ஈகிள் வியூ பார்க்கும் பொழுது இன்னும் சொல்லப்போனால் ஹெலிகாப்டர் அப்புறம் சின்ன ஒரு ஃப்ளைட்லாம் தாழ பறக்கும் பொழுது கீழே பார்த்தா அப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த பில்டிங்ஸ் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அந்த பழனி நகரத்தினுடைய கட்டிடம்.
அதுமாதிரி படியெல்லாம் சூடம் ஏற்றி வச்சு ரொம்ப கொஞ்சம் ட்ரபிள் பண்ண வச்சுருந்தாங்க அப்படிங்கிறனால படியில் வந்து சூடம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறாங்க. படியில் ஏறிட்டு இருக்கோம் பாருங்க.
நீங்கள் ஒத்த பைசா தர வேணாங்க எதுக்குமே. நீங்கள் மிந்திட்டு போயிட்டு இருந்தாப்பா காசு வச்சுக்கன்னு கூட நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் அது கூட உங்களுக்கு பிடிக்க மாட்டுது, ஏன்ப்பா எங்களை கெடுக்குறீங்க அப்படிங்கிறாங்க. பண்ணி வெளிநாட்டில் போகிறவங்கெல்லாம் வந்து சிங்கப்பூரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படி. அது மாதிரி நீங்கள் சபரிமலைக்கு போயிட்டு வர்றவங்கலாம் எங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க பொருட்களை அப்படின்னு கேட்டிங்கன்னா பழனியில் தான். அது காரணம் கேட்டிங்கன்னா இப்போ நம்ம மலையினுடைய அடிவாரத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மேலே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதான் ஓம் முருகா. மற்ற கோயில்கள் எல்லாம் ஒப்பிடும் பொழுது மிக பிரமாதமான கோயில் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அதை நம்ம இங்கே பார்க்கும்போது தெரியுது. என்னடா புதுசாக என்னமோ பழனிக்கே நாங்கள் போகாத மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இது ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த கடந்த ஒரு 15 எத்தனை குதிரை வண்டி இருக்குங்க இங்கே?
100 இருக்கும்.
மலைக்கு அடிவாரத்துக்கு போனாதான் எவ்வளவு மொத்தம் எத்தனை பேருக்கு?
2 பேர் 3 பேர் போகலாம்.
3 பேர் 4 பேர். ஒரு ட்ரிப்புக்கு வந்து 100 ரூபா வாங்குறீங்க. இந்த குதிரைகள்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் இப்போ சௌகரியமாக இருக்கா உங்களுக்கு? சிரமம் தான். நீங்கள் இதே ஊர் தானே நீங்கள்?
அனைவருக்கும் வணக்கம். இது MAHENDIRAN GLOBAL TV இருந்து. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பழனி அந்த பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். அப்போது அங்கேருந்து நம்ம உலக பிரசித்தி பெற்ற அந்த திருக்கோவிலுக்கு போகிறோம். நம்ம பழனி தண்டபாணி கோவிலுக்கு போகிறோம் இன்னைக்கு. இதில் தான் அந்த குதிரை வண்டி பயணம் கூட நம்ம செய்ய போகிறோம். அந்த
பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம
ஏய் ஏய் பாமா அம்மா ஏய்
பழனியினுடைய முருகப்பெருமானுடைய மலை, சுவாமி அங்கதான் இருக்கிறாங்க. நல்ல குதிரை வண்டி பயணம். நம்ம குதிரை வண்டி பயணம் வந்து நடப்பில் உள்ளது வந்து அநேகமா பழனியில தான். இந்த குதிரையில உங்களோட சொந்த குதிரை அப்படிதானுங்க இல்லையா?
நம்ம ஓனர்கிட்ட 25 குருதண்டி இருக்குங்க.
25 குதிரை.
அவர் பேர் செந்திலுங்க.
சரிங்க. நீங்க வந்து இந்த வண்டியை ஓட்டுறது மட்டும் தான் உங்க பணியா?
எதை சம்பாரிச்சு ஆளுக்கு பாதிக்கியா,
உங்களுக்கு 50%, ஓனருக்கு 50%.
அவ்வளோதாங்கய்யா.
வண்டி ஓனர் வந்து அவங்க.
ஆமாம்,
ஓஹோ,
போப்பா போப்பா.
ஆனால் எந்த வாகனத்தில் போனாலும் இந்த பழைய குதிரை வண்டியில போற ஒரு லைஃப் கிடைக்காதே அப்படிங்கிறனால தான் நம்ம இப்போ குதிரை வண்டியில பயணிக்கிறோம். நம்ம உங்க பேர் என்ன சொல்லுங்க நீங்க?
என் பேர் சலீமுங்க.
Saleem. Very good, very good. இப்போ எங்களை வச்சு ஓட்டிட்டு போற ஒரு பேர் சலீம். பழனியில வந்து அந்த முருகனுக்கு முடி காணிக்கை செலுத்துற இடம் இதுதான். இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். அங்கே போயிட்டு உள்ளே போயிட்டு நம்ம படம் பிடிக்க முடியாது. இருந்தாலும் எது எது அப்படிங்கிறது இது வந்து பழனி. இது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ இப்படி தான் வந்தோம் நம்ம. இப்போ அதில் கடைத்தெருக்கள், நல்ல சாலை. இதுதான் உங்களுக்கு முடி காணிக்கை செலுத்தும் இடம். இந்த பழனியில் ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, டிக்கெட் வந்து ஃப்ரீ. நீங்கள் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு தான் போகணும் அப்படின்னு இல்லை. அதாவது டிக்கெட் ஃப்ரீ, டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். But you need not pay even a single penny. முடி காணிக்கை செலுத்துவதற்கு எந்த விதமான கட்டணமும். நிறைய மக்கள் முடியிறக்கி கொண்டே இருக்கின்றார்கள். நானும் கூட இந்த முடியிறக்கி கொள்ளலாம் என்று ஒரு எண்ணத்தில் உள்ளேன்.
முடி காணிக்கை கொடுப்பதற்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. என்னன்னு கேட்டால் நீங்கள் முடி காணிக்கை ஏற்றுறதே ஒரு காணிக்கை அப்படிங்கிறாங்க.
இங்கே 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 போனோம், ஸ்கேனிங் மட்டும் தான்.
மிக சிறப்பு. அடுத்தது முடி காணிக்கை முடிந்த பிறகு வந்து ஒரு ஸ்கேன் பண்ணிக்கிறாங்க. அதாவது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, யார் முடி கொடுத்தாங்களோ, முடி காணிக்கை செய்கிறாங்களோ அவங்கள ஒரு ஸ்கேன் ஒரு பண்ணிக்கிறாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு இவர் தான் நமக்கு முடி எடுத்தவர், இவருடைய பெயர் மணிகண்டன் அப்படின்னு சொல்றாங்க.
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முடி இறக்கிட்டு வந்த உடனே இங்கே எதிரும் ஸ்கேன் பண்ணிக்கணும். ஒரு ஸ்கேனிங் மிஷின் வச்சுருப்பாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு போனால் தான் அது கன்ஃபர்மேஷன் ஆகும். நீங்கள் முடி இறக்கிட்டு வந்துட்டு அங்கே எங்கெல்லாம் கூப்பிடுவாங்க, நீங்கள் அங்கெல்லாம் போய் குளிக்க வேண்டியதில்லை. இதுவும் ஃப்ரீ தான். நீங்கள் இந்த சரவண பொய்கை தீர்த்தம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே வந்து குளிச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. நம்ம குளிக்கிற இடத்த பார்க்கல இல்லைங்களா? நீங்கள் உள்ளே போயிட்டு இப்படியே நேராக போனீங்கன்னா அருள்மிகு தண்டாயுதபாணி சரவண பொய்கை புண்ணிய தீர்த்தம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எப்படியே போனீங்கன்னா அவங்களுக்கு அந்த பெண்களுக்கு தனியே, அதுமாரி ஆண்களுக்கு தனியே கட்டணமில்லா குளியறைகள் அது. ஒரு பைசா நீங்கள் தர வேண்டியில்லை. நீங்கள் நேரம் வந்தோம் நாங்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழனியில் இங்கே பிரம்மாண்டமாக அந்த மாதிரி தண்ணி வச்சுருக்கிறாங்க. அங்கே தண்ணி எப்பொழுதும் அந்த தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. இல்லை உங்கள் பிலாங்கிங்ஸ் எல்லாம் நீங்கள் பாதுகாப்பாக வச்சிங்க அப்படின்னு ஒரு அறிவுறுத்தல். இந்த மாதிரி குடி தண்ணீர் எல்லாமே மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அதுமாதிரி அந்த கட்டணமில்லா பக்தர்கள் குளிக்கும் இடத்துல வந்து குளிச்சுட்டு வந்தீங்கன்னா நேர ஒரு அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஒரு 20 ரூபா கொடுத்தீங்கன்னா அப்படியே சந்தனம் பூசி விடுவாங்க. அதை இல்லைன்னா ஒரு 10 ரூபாய்க்கு நீங்கள் சந்தனம் வாங்கி நீங்களே பூசிக்கலாம்.
ஒரு 10 ரூபாய்க்கு நீங்கள் சந்தனம் வாங்கி நீங்கள் பார்த்தீங்களா? அந்த அம்மா வந்து ரொம்ப ஆசீர்வாதம் வழங்கி எல்லாருக்கும். அம்மா இங்கே வந்து எப்படி டெய்லி எத்தனை பேர் வருவாங்க இங்கே மாதிரி முடியா இருக்கிறதுக்கு?
வானம் முளைச்ச வையகமே வருது சாமி. இங்க எல்லாம் பிரகாசமா இருக்குது முருகமலையில கூட்டம் எப்பயுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும்.
சரிங்க சரிங்க சரிங்க
எந்த குறையும் இருக்காது. அள்ளி கொடுக்குறாரு முருகன் எல்லாத்துக்கும்.
சரிங்க சரிங்க.
எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அப்ப பழனியாண்டவர்கிட்ட இதை விட நாங்க இதே ஊர் தாங்க.
நீங்கள் இந்த ஊர் தான்? நீங்கள் இதே ஊர் தான். அது ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு ஆயிரக்கணக்கில் வருவாங்களா இல்லை இந்த முடியா இருக்கிறதுக்கு?
மிச்சமெல்லாம் எங்க வர போறோம் சாமி?
கணக்கே இல்லை, எண்ண முடியாது.
எண்ணவே முடியாது.
எண்ணிலடங்கா மக்கள் வருவாங்க. எந்த மாசத்துல வந்து ரொம்ப கூட்டம் வரும் இங்கே?
எண்ணிலடங்கா மக்கள். ரொம்ப கூட்டம் ஃபுல்லா கூட்டம் இல்லாத மாசம் புரட்டாசி ஐப்பசி.
புரட்டாசியும் ஐப்பசியும் கூட்டம் இருக்காது.
ஐப்பசி ரெண்டுலேயே வராது. ராமசாமி கோயிலுக்கு வருவாங்க.
மற்ற நாட்கள்லாம் பயங்கரமான கூட்டம் வந்துக்கிட்டே இருப்பாங்க.
எல்லாம் ஐயன்ட்ட வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ரொம்ப நன்றிம்மா உங்கள்கிட்ட பேசுனது, ரொம்ப நன்றி. அங்கே பழனி ஒரு சிறப்புங்க. மற்ற கோயில்கள் எல்லாம் ஒப்பிடும் பொழுது மிக பிரம்மாண்டமான கோயில் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அதை நம்ம இங்கே பார்க்கும்போது தெரியுது. என்னடா புதுசாக என்னமோ பழனிக்கே நாங்கள் போகாத மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இது ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த கடந்த ஒரு 15-20 வருஷமாக இந்த நிர்வாகம் வந்து மிக பிரம்மாண்டமாக வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அது மாதிரி எங்கேருந்து வந்தோம்னா இப்போ நம்ம அந்த மலை அடிவாரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம். இந்த ஊரில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எல்லாத்துக்கும் வந்து ஒரு பைசா கொடு பைசா கொடு அப்படின்னு கேட்கறது இல்லை யாருமே. இது ஏன் இது என்னது பைசா கொடு பைசா கொடுன்னா, அவன் எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா. ஒரு சின்ன அவங்க வந்து சம்பளத்துக்கு அந்த பணியை செஞ்சாலும் கூட நீங்கள் ஒரு 20 ரூபா 30 ரூபா இல்லை 50 ரூபா பணம் கொடுத்துருப்பாங்கம்பாங்க. அது என்னமோ தெரிலங்க. இப்போ வந்து எங்கேயுமே ஒரு கட்டணம் எக்ஸ்ட்ரா கட்டணம் கொடுங்க அப்படின்னு யாரும் கேட்கறதில்ல. ஒரு ஆட்டோவிலேருந்து அதேமாதிரி அந்த குதிரை வண்டியில் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் ஒரு நியாயமான ரேட்டு வாங்குறாங்க இங்கே அந்த ஊரில். ஒரு விசேஷம். இப்படி நீங்கள் அங்கேருந்து எப்படி நேராக போனதும் அதோ இருக்கு பாருங்க மலை, அதுதான் மலை. அந்த மலைக்கு போனால் தான் கொஞ்சம் லெஃப்ட் எடுத்து நீங்கள் இப்போ படிக்க போகிறோம் நம்ம. அதுக்கு முன்னாடி நிறைய கடைகள். அதில் ஒரு கடையில் வந்து நம்ம கரும்பு சாறு சாப்பிட்றோம் நம்ம. இதில் வந்து அப்துல் அஜீஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சர்பத் கடை, அதோடு இல்லாமல் துணிக்கடைகள் அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, அண்ணா கரும்புல வந்து ரெண்டு இருக்கு இல்லையா, அந்த கருப்பு கலரில் ஒரு பொங்கலுக்கெல்லாம் வச்சுவாங்களே கரும்பு, அப்படி ஒரு கரும்பு இருக்கு. அது மாதிரி இந்த மாதிரி கரும்பு இருக்கு. இந்த கரும்பு சாறுனால ஏன் இந்த மாதிரி கரும்பு மட்டும்தான் இந்த
கரும்பு ஜூஸ்னாலும் இந்த கரும்பு தான் அது. கரும்பு ஜூஸ்னாலும் இந்த கரும்பு தான் அது. அது வந்து பொங்கலுக்கு உண்டான கரும்பு.
கரும்பு ஜூஸ்னா இந்த கரும்பு தான் ஏன் அதை வந்து கிரஷ் பண்றதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குங்கிறனாலயா?
இல்லை இல்லை இல்லை, அது வந்து ஓவர் ஸ்வீட்டாக இருக்கும். அது ஓவர் ஸ்வீட்டாக இருக்கும். அதனால ஓவராக இருக்கும்.
ஸ்வீட் ஓவரா இருக்கும்.
அந்த கரும்புனால இந்த இதாக ஜூஸ் இல்லை.
ஒரு நார்மலான ஸ்வீட்னா இதான். ஓஹோ. இந்த ஊர்ல வந்து கோவில் ஒரு ஃபேமஸ். அதோடு இல்லாமல் இங்கே வர பக்தர்கள் வந்து ஒரு சாந்தமானவர்கள். அது மாதிரி கடைக்காரங்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு அநியாயமான ரேட்டு விற்கிறது இல்லைங்க அப்படின்னு. ஏன்னா அவரு ஒரு கடைக்காரர் சொன்னால் அதானே சொல்லுவார் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி இல்லை, மற்ற கடைகள் கடைக்காரர்களை கேட்டால் தானே தெரியும். எந்த கடையிலுமே ஒரு அதிகமான விலை உள்ள பொருட்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. ரொம்ப இதெல்லாம் எங்கே கிடைக்குது உங்களுக்கு? எங்கேருந்து வாங்குறீங்க?
இது பக்கத்தில் கிராமத்தில் கைகாரிக்குன்னு ஒரு ஊரில் இருந்து
கிராமத்துலேருந்து வந்துடும் உங்களுக்கு. சரிங்க சார். ஒரு ஜூஸ் வந்து ஒரு கிளாஸ் எவ்வளோ உங்கள்கிட்ட?
20 ரூபா. 20
20 ரூபா தான். பொதுவாகவே இங்கே கடைகள்லாம் எல்லாமே ஒரு நியாயமான ப்ரைஸ் தான் விற்கிறாங்க இல்லையா?
இருக்கு இருக்கு. பழனி மாதிரி இங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இங்கே வாங்க முடியும்.
பழனி மாதிரி எங்கேயும் ஒரு மார்க்கெட்டிங் ஏரியா.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக இங்கே. ஆமாம்.
இப்போ நம்ம மலையினுடைய அடிவாரத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மேலே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதான் ஓம் முருகா அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுதான் மலை. சும்மா இங்கேருந்து பார்க்குறதுக்கு ஒரு சிறிய தூரம் மாதிரி இருக்குது. நடக்கும்போது படிகள், அது எத்தனை படிகள் அப்படிங்கிறத பார்ப்போங்க. அது கூட விஞ்ச் இருக்குது, விஞ்சில் போகலாம் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி இன்னொரு இந்த ரோப் கார் இருக்கு இல்லையா, அது இந்த விஞ்ச் ஒர்க் பண்ணுதா இல்லையா அப்படின்னு அங்கே போய் நம்ம விசாரிச்சா தான் தெரியும். அதற்கு முன்பே அந்த பழனிக்கு அடிவாரத்திற்கு செல்லும் முன் உள்ள மிக அற்புதமான ஒரு கடைகள் எல்லாமே, எல்லா ஜாமானும் இருக்குது. அதாவது என்ன செய்யணும்னா, சிங்கப்பூரை கிராஸ் பண்ணி வெளிநாட்டில் போகிறவங்கெல்லாம் வந்து சிங்கப்பூரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி நீங்கள் இந்த சபரிமலைக்கு போயிட்டு வர்றவங்கெல்லாம் எங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க பொருட்களை அப்படின்னு கேட்டிங்கன்னா பழனியில் தான். அது காரணம் என்ன கேட்டிங்கன்னா, மலிவுங்கிறத விட ஒரு சரியான நியாயமான விலை ஒன்று, எல்லா பொருட்களும் கிடைக்கும். இரண்டு, மற்ற ஊர்களில் உள்ள பொருட்களை காட்டிலும் சற்று தரமான பொருட்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வரும் பக்தர்கள். இந்த மாதிரி விபூதி கடைகள், இந்த மாதிரி வளையல் கடைகள், இந்த மாதிரி கொய்யா, அது மாதிரி எல்லாமே, எதுவுமே இங்கே இல்லாத ஜாமானே இல்லைங்க. சகல பொருட்களும் ஒரு கிடைக்கும் இடம். இன்னைக்கு நம்ம இந்த படம் பிடிக்கும் நாள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா வைகாசி 1, சரியா, செவ்வாய்க்கிழமை. ஒரு சாதாரண மிதமான கூட்டம் இருக்கும் ஒரு நேரம் இது. பொதுவாக பங்குனி உத்திரம், அதுமாதிரி வைகாசி விசாகம், மற்றபடி அதுக்கு விசேஷமான தினங்கள்லாம் இருக்குது. இப்போ நான் இதை நான் சொல்கிறத விட உங்களுக்கு தான் தெரியும்.
தைப்பூசங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க.
பழனி முருகனுக்கு வந்து மிக ஒரு பீக் டேஸ், ஒரு பீக் பிரசித்தி பெற்ற நாட்கள் எல்லாம் உண்டு. அந்த நாட்கள் வந்து கூட்டம் எங்கள் மாளாது, எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டமாக இருப்பாங்க. இங்கே மலையினுடைய அடிவாரத்தை கரெக்டாக வந்துருக்கிறோம் நம்ம. இதுதான் அடிவாரம், இது பிரதான வீதி, இது அந்த வலதுபுறமாக செல்லும் சாலை, அதுபோல இது மேற்கு புறமாக செல்லும் சாலை. இப்போ எல்லா இடத்துலையும் செப்பல்லாம் வச்சிடறாங்க அப்படிங்கிறதுனால காலணிகள்லாம் எங்கே வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படி வச்சிருக்கிறாங்க. இங்கெல்லாம் அந்த இடத்துலையும் போடுறாங்க. அதற்கான இடம் இருக்கின்றது, அங்கே தான் வைக்க வேண்டும். இதான் உங்களுக்கு கட்டணமில்லா காலணிகள் பாதுகாக்கும் இடம் இது. நீங்கள் ஒத்த பைசா தர வேணாங்க எதுக்குமே. நீங்கள் முந்திட்டு போயிட்டு இருந்தாப்பா காசு வச்சுக்கணும் கூட நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் அது கூட உங்களுக்கு பிடிக்க மாட்டுது, ஏன்பா எங்களை கெடுக்குறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், நிறைய பார்த்தோம் இப்போ. இங்கே வந்து பைசாலாம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் கட்டணம் இல்லாத காலணி காப்பகம் இது, ஆலயத்தினுடைய பிரதான கட்டணை காப்பகம். மேலே இந்த படி ஏற போகிறோம். இப்போ இந்த ஏறதுக்கு முன்னாடி நீங்கள் யாரை வணங்கணும் அப்படின்னு கேட்டால் விநாயகர். அந்த விநாயகர் 3 விநாயகர் வச்சுருக்காங்க. அந்த விநாயகர்களுக்கு பேர் வந்து அவங்க கிட்ட படம் பிடிக்க முடியவில்லை, பாத விநாயகர் அப்படிங்கிறாங்க. அது உள்ளே இருக்காங்க. அதில் இதாங்க இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பாத விநாயகரை வணங்கிட்டு தான் நீங்கள் போகணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் இந்த உள்ளே போனோடனே உங்களை நம்ம வந்து வரவேற்பது வந்து மயில் தான். மயில் சிலை மிக அழகாக உள்ளது. இதுதான் நீங்கள் உள்ளே போகிறது. எல்லா இடத்துலையும் நம்ம வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு, நீங்கள் படம் பிடிக்க முடியாது. அதனால் சில இடங்கள் படம் பிடிக்க முடியவில்லை என்றால் நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். மேலே போய் படம் பிடிப்போம்.
அதுமாதிரி சற்று உள்ளே வந்தவுடனே நாக விநாயகர், இதுதான் நாக விநாயகர் மண்டபம். இது அதுமாதிரி படியெல்லாம் சூடம் ஏற்றி வச்சு ரொம்ப கொஞ்சம் ட்ரபிள் பண்ண வச்சுருந்தாங்க. அப்படிங்கிறனால படியில் வந்து சூடம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறாங்க. படியில் ஏறிட்டு இருக்கோம் நம்ம. நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் படி. அதான் ஏறி வந்த படிகள், இதெல்லாம் ஏறப்போகும் படிகள். நம்ம காட்சிகள் ரொம்ப அற்புதமாக இருக்கு பாருங்க. மேலே இருந்து மேலே வரும்பொழுது நாம் பார்க்கும் இடும்பர் கோவில் அப்படிங்கிறது இதுதான். கோயிலுக்கு மேலே உள்ள அதுமாதிரி குரா வடிவேலர், இடும்பர், அதுமாதிரி சர்ப்ப விநாயகர், நிறைய சன்னதிகள் உண்டு இங்கே. அதாவது இப்போ எதுக்குமே இங்கே கட்டணம்லாம் கிடையாது. நீங்கள் பைசா தர வேணாம். ஈவன் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டாய்லெட்லாம் வந்து உங்களுக்கு பைசா கொடுக்க வேண்டாம், அவங்க க்ளீனாக டைடியாக வச்சுருக்காங்க. அதுமாதிரி ஆண்கள் பெண்கள் எந்த டாய்லெட்டுக்குமே பைசா கிடையாது உங்களுக்கு. அதாவது இந்த ஈகிள் வியூ அப்படிம்பாங்க இல்லைங்க, அது இதுதாங்க. ஆமாம், அங்கே பாருங்க, பேர்ட் வியூ அப்படிம்பாங்க, இல்லை ஈகிள் வியூ அப்படிம்பாங்க. மேலே இருந்து பார்க்கும் பொழுது, இன்னும் சொல்லப்போனால் ஹெலிகாப்டர் அப்புறம் சின்ன ஒரு ஃப்ளைட்லாம் தாழ பறக்கும் பொழுது கீழே பார்த்தா அப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த பில்டிங்ஸ் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அந்த பழனி நகரத்தினுடைய கட்டிடங்கள். நீங்கள் பார்க்குறது பூரா. நான் மேலேருந்து படம் படிக்கிறப்ப இந்த படியில் வந்துகிட்டு இருக்கிறோம், இன்னும் படியில் போகிறோம்.
ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ரெஸ்ட்ரிக்ஷன், அதாவது எதையுமே யாருமே படம் பிடிக்கக்கூடாது. இப்போ நம்ம மூலவரை பார்க்கறதுக்கு பொது தரிசனத்தில் நிற்கிறோம். இதுக்கு பிறகு படம் பிடிக்க முடியாது.
அனுமதிக்கப்பட்ட
அனுமதிக்கப்பட்ட இடங்களை மட்டும்தான் நாம் படம் பிடிக்க போகின்றோம்.
மிகச்சிறிய
முருகப்பெருமான் தண்டாயுதபாணி பெருமானுடைய சிலை வந்து மிகச்சிறியதுங்க. அதாவது போகரும் கோரக்க சித்தரும் இருவரும் இணைந்து அங்கு ஒரு 65 மற்ற சித்தர்களுடன் கூடி அதை சிற்பித்த சிலை ஒரு நவபாஷாணத்துடன் கூடிய ஒரு சிற்பம் என்றார்கள்.
மிகச்சிறிய இடம் போக
நாம் அந்த சிற்பத்தை படம் பிடிக்க இயலவில்லை, அது கூடாதுன்னு சொல்ல போனால். பிறகு நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ள மூலவரை தரிசித்து விட்டு வெளியில் வந்து அமர்கின்றோம். இங்கு தான் போகர், அந்த போகரனுடைய சந்நிதி இங்கே தான் இருக்குது. அதாவது அந்த முருகப்பெருமான் தண்டாயுதபாணி முருகப்பெருமானுடைய சிலையை வடித்த அந்த போகரனுடைய சந்நிதி இதுதான். அதற்காக தனியாக ஒரு குகை போல அமைத்திருக்கிறார்கள். அங்கேயும் கூட நீங்கள் உள்ளே சென்று போகரையெல்லாம் படம் பிடிக்க முடியாது, வெளியிலிருந்து பார்த்து கொள்ளலாம். ஆலயம் வந்து மலை மேல் உள்ளது. மற்றபடி ஒரு மிகப்பெரிய ஒரு பறந்து விரிந்த ஒரு கோவில் என்று சொல்லிவிட முடியாது. இதுதான் மூலவரனுடைய விமானம்.
இது மூலவருக்கும் பக்கத்தில் முன்பு உள்ள ஒரு கோபுரத்தினுடைய விமானம் இது. அதற்கு முன்பு நாம் போகரனுடைய இடத்தை கண்டோம். முருகப்பெருமான் ஆலயத்தில் எல்லா கோவில்களிலும் வந்து முருகப்பெருமான் உற்சவராக இருப்பார், மூலவராக சிவபெருமான் தான் இருப்பார். இங்கே கைலாச பெருமான் தான் மூலவர் என்று கூறுகிறார்கள். இது பக்கத்தில் உள்ளது. ஆலயத்தினுடைய பஞ்சாமிர்தம் விற்கும் கடை இதுதான். பக்கத்திலே அந்த மூலவரை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா லெஃப்ட் சைடில் வாங்கிக்கலாம். அதுபோல் 4-5 இடங்கள் இந்த ஸ்டால் வச்சிருக்கிறாங்க இந்த கோயில். முதல்ல அந்த அம்மா சொன்னாங்களே, அது மாதிரி புரட்டாசி ஐப்பசி மாதம் 2 மாதங்களை தவிர மற்ற மாதங்களிலெல்லாம் கூட்டம் அலை மோதுகிறது. அதான் இப்படி அப்படின்னு இல்லை, எப்பயுமே பயங்கரமான கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதிலும் தைப்பூசத்தன்று மிக இதுபோல் பல மடங்கு கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ கோயிலில் எல்லா சன்னதிகளையும் வணங்கிட்டு நம்ம வந்து படி இறங்க போகிறோம். படி இறங்க போகும்போது ஏறும்பொழுது நம்ம எந்தெந்த சன்னதிகளை விடுபட்டோமோ அதெல்லாம் நம்ம படம் பிடிக்க போகிறோம். இப்போ மிஸ் பண்ண கேரள மாநிலத்திலிருந்து காவடி எடுத்து விடுபவர்கள் மிக அதிகம் என்கின்றார்கள். அது மாதிரி கர்நாடக மாநிலத்திலிருந்து நிறைய பக்தர்கள் வராங்க. தமிழர்கள் ஒரு கிட்டத்தட்ட 60 பேர் வராங்கன்னா 40% வந்து அது கேரளாவிலேருந்து ஒரு 30%, அமெரிக்கா கர்நாடகாவிலேருந்து 10% மக்கள். அது குறிப்பாக கேரளா மக்கள் நிறைய நாம் காண்கின்ற காவடி எடுத்து வருகிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு.
பழனி
மலை முருகன், அதாவது பழனிமலையுடைய முருகன் வந்து எந்த திசையை நோக்கி இருக்குது அந்த கோயில் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு தெரியாது. சாதாரணமாக அவர் எல்லாரும் கோயில் கிழக்கு நோக்கித்தானே இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த ஆலயம் மேற்கு நோக்கி உள்ள ஆலயம், அதுவும் கேரள பகுதியை நோக்கி இருக்கும் ஆலயம் அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த போர்டு தாங்க வெளியிலேருந்து தெரியுது, அடிவாரத்திலிருந்தே தெரியும். மிகப்பெரிய போர்டு அது. இது வந்து இங்கிருந்து நம்ம க்ளோஸில் பார்க்குறோம். இப்போ கிட்டேருந்து பார்க்கும்போது ஓம் முருகா அப்படிங்கிறது எழுதியிருக்குது. இது வந்து இரவு நேரத்தில் வந்து அதற்கான விளக்குகள்லாம் பொருத்திருப்பாங்க, ரொம்ப ஜொலிக்கும். நீங்கள் அடிவாரத்திலிருந்து பார்த்தாலே இது கிட்ட இந்த தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. மலையினுடைய உச்சியில், அதுவும் அந்த கோவிலுடைய மேலே, அந்த கோபுரத்தின் மேலே வைத்திருப்பார்கள் இந்த போர்டு. அதனால தான் உங்க எல்லா இடத்துக்கும் விசிபிலிட்டி இருக்கும். பழனி முழுக்க விசிபிலிட்டி இருக்கும் அந்த போர்டு. அந்த இடத்துல இருந்து ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிகிறது. இப்போ நம்ம எடுத்தது வந்து இப்போ எந்த இடத்துல மேலே நிற்கிறப்ப இதுதான் அந்த போர்டு. இந்த போர்டு பக்கத்தில் அப்படியே நீங்கள் போயிட்டு நேராக லெஃப்ட் போயிட்டு ரைட் எடுத்தீங்கன்னா தான் அந்த கோயிலை வலம் வர்றீங்க. முக்கியமான ஒரு தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது பொது தரிசனம் போகிறது ரொம்ப சிறப்புங்க. ரொம்ப அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. அதாவது பக்தர்கள் எல்லாமே வந்து பேபிள் கவுண்டருக்கு போயிடுவாங்க. ஒரு 100 ரூபாய், 150, 300 அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுக்கு போயிடுவாங்க. அதனால இந்த பொது தரிசனம் பெரும்பாலும் ஒரு கொஞ்சம் அந்தளவுக்கு கூட்டம் வந்து நம்ம பார்த்தது ஒரு இடத்துல இறங்கி வரும்பொழுது என்ன செய்கிறாங்கன்னா, அங்கங்கே ஒரு சில செங்கற்களை அடுக்கி வைத்திருக்கிறார்கள்.
இல்லை.
அது எதுக்கு அப்படின்னு கேட்டோம். அது என்னோட செங்கற்களை அடுக்கி வச்சிருக்கிறாங்களே, அது என்ன ஒரு மரம் ஒன்று இருக்குது. அது ஒரு துங்கும் என்ன மாதிரி ஒரு தொட்டால் சினுங்கி மரமோ ஏதோ. அதற்கு பக்கத்தில் இது போல் இந்த அடுக்கி இருக்காங்க பார்த்தீங்களா. இது ஒரு விதமான பிரார்த்தனைங்க அது. அதாவது வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே இந்த இடத்துல இந்த மரத்துக்கு கீழே வந்து, இந்த மரத்துக்கு கீழே இல்லை, எல்லா இடத்துலையும் வந்து ஒரு சிறு சிறு கற்களை இப்படி அடுக்கி வச்சுட்டு போனால் அவர்கள் வந்து சீக்கிரம் வீடு கட்டுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் அது. நன்றி நேயர்களே, நாம் இன்று பழனியில் கூடுமான வரை அனைத்து இடங்களையும் நாம் படம் பிடித்திருக்கின்றோம். கூடுமான வரைக்கும் மூலவரை தவிர, ஏன்னா மூலவரை வந்து படம் பிடிக்க முடியாத ரெஸ்ட்ரிக்ஷன் அது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே ஒரு காஷன் ஒரு போர்டு வச்சுருக்காங்க, அதாவது ஃபோட்டோகிராஃபி is restricted அப்படின்ட்டு. எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் எல்லா அருள் புரியட்டும், நாடு செழிக்கட்டும், நேர்மை தழைக்கட்டும் என்றெல்லாம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். உங்கள் MAHENDIRAN GLOBAL TV.